ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Season 8 Tamil. So அந்த வீடியோவில் நம்ம ப்ரொமோ 1ல் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி அவர்கள் என்னெல்லாம் வந்து ஹேண்டில் பண்ண போகிறாரு சாட்டர்டே எபிசோடில் அப்படிங்கிறதை பற்றி முழுவதுமாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் தட்டிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நம்ம ஏற்கனவே எப்பயும் பார்க்குற மாதிரி 9 மணிக்கு ஷார்ப்பாக ப்ரொமோ 1 வந்து 12, 1 மணி, 2 மணி கூட வருது இப்போல்லாம். ஸோ அதில் விஜய் சேதுபதி அவர்கள் லைட்டாக ஒரு ஹிண்ட் கொடுப்பாரு. அதை வச்சு என்னென்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம கணிச்சிடலாம். ஸோ சாட்டர்டே என்னென்னலாம் டாபிக் டிஸ்கஸ் பண்ணப்படுது, அதாவது குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா சாட்டர்டே எந்த ஒரு டாப்பிக்கும் டிஸ்கஸ் பண்ண போகிறது கிடையாது. ஜஸ்ட்டு என்ன நடந்த டாஸ்க்கை பற்றி கேட்குறாரு, அப்படி தான் போகுது. சண்டே தான் மெயின் ரோஸ்டே வந்து ஆரம்பிக்குது. பட் கமல் சார் எபிசோடில் சாட்டர்டே எல்லாம் முடிஞ்சிடும். சண்டே கொஞ்சம் ரிலாக்ஸாக பண்ணுவாங்க அப்படிங்கிறது தான். இதை கொஞ்சம் பேட்டர்ன் மாற்றி பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. சரி, என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ராஜா ராணி டாஸ்க். வழக்கம் போல் ராஜா ராணி டாஸ்க்கில் உங்களுக்கு யார் ஃபேவரட் அப்படின்னு சொல்லி கண்டஸ்டன்ஸ் கேள்வி எழுப்பப்படுது. ஸோ அது வந்து அவங்க என்னென்ன சொல்லுவாங்க, யார் யார் அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் எந்த ரோல் பண்ணால் நல்லா இருந்திருக்கும். இப்போ உங்களுக்கு ராஜா கொடுத்துருப்பாங்க, நீங்கள் வந்து நான் பீப்புளாக நல்லா இருந்திருக்கும். இல்லை ஒருத்தர் வந்து ராஜா குருவாக இருந்திருப்பார், அவர் ராஜா ஆனால் நல்லா இருந்திருக்கும்னு இருப்பார். ஸோ அந்த மாதிரி ஏதாவது ஒரு ஃபீட்பேக் வந்து கொடுங்க அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லிவிட்டு நல்லா பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் வந்து பாராட்டுவார். அதாவது பவித்ராவை பாராட்டுவதாக இருக்கட்டும், நல்லா பண்ணீங்கன்னு சொல்லிட்டு, அப்புறம் தீபக் அவர்களை வந்து நல்லா பேசுனீங்க, நல்லா பண்ணீங்க. அப்புறம் ரஞ்சித் வந்து கேரக்டராகவே வந்து கண்ணு எல்லாம் பூசிட்டு வந்து மாற்றினாரு. ஸோ அவருக்கு ஒரு பாராட்டு, அந்த மாதிரி சொல்கிறேன். ஸோ யார் யாருக்கெல்லாம் என்னென்ன இருக்குது, அதில் என்ன மெயினாக இஷ்யூ வந்துச்சு. ஸோ நம்ம ஒரு இஷ்யூ ஃபேஸ் பண்ணோம் தெரியுமா, அதாவது எல்லாரும் ஒரே மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க கஜா கஜான்ட்டு, அதை வந்து ஹேண்டில் பண்ணவர் கண்டிப்பாக இந்த வட்டம். ஏன்னா பேசுகிறது பேசுங்க, தெளிவாக பேசுங்க, கூட்டமாக எதுவும் சத்தமாக பேசாதீங்க, ஏன்னா ஆட்கள் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி கண்டிப்பாக ஃபீல் பண்ணி அதை வந்து சொல்லுவாருன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. பட் அது சொல்லுவாரா அப்படிங்கிறது தெரியல. பட் எனக்கு அந்த ஃபீல் வந்து கண்டிப்பாக இருக்குது அப்படிங்கிறது தான். சரி, ராஜாராணி டாஸ்கில் வேறு என்ன கவர் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தீபக்கோட ஆட்டிடியூட் அது கொஞ்சம் இது இருந்துச்சு. மஞ்சரியோடைய பெர்ஃபார்மன்ஸ் அதுவும் கொஞ்சம் வந்து ரொம்ப அடமெண்ட்டாக சில விஷயங்கள் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் முத்துவோடைய திருட்டு வேலைகள் அந்த மாதிரி நடந்துச்சுல. ஸோ அதை பற்றி ஃபுல் அண்ட் ஃபுல் அவர் வந்து ரிலாக்ஸாக என்னென்ன இருந்துச்சோ, என்னென்ன இஷ்யூஸ் இருந்துச்சோ, இந்த பல்லக்கு ஏன் நீங்கள் கொடுக்கல, ஏன் நீங்கள் பிணை கைதிகளை வச்சுருந்தீங்க, ஏன் இந்த டாஸ்க்கை வந்து பார்த்திங்கன்னா அட்வான்ஸ் பண்ணலை, ஒரே இடத்துல நின்ன மாதிரி இருந்துச்சு, ஸோ அப்படிங்கிற ஏகப்பட்ட கேள்விகள் கண்டிப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த டாஸ்க்கை ரொம்ப சொதப்பிட்டாங்க. ஸ்கூல் டாஸ்க் கூட ஓரளவுக்கு வந்து நல்லா பண்ணாங்க அப்படின்றதுனால கண்டிப்பாக கேள்விகள் கேட்கப்படலாம் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு கணிப்பாக இருக்கிறது. அடுத்து முத்துவுக்கும் ஜெஃபுக்கும் கொடுக்கப்பட்ட தண்டனை. மஞ்சரி வந்து முத்துவுக்கு வந்து கிட்டத்தட்ட செட்டு கிட்ட ஓட சொன்னாங்க. அதில் அவர் வந்து டென்ஷன் ஆகி அது ஒரு பிரச்சனையாச்சு. அதில் அருண் கூட உள்ளே வந்துட்டு மார்க்கிங் பண்ணுற மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி சொன்னார். அது கூட அடுத்து ஒரு 2 நாள் கழிச்சு கூட அருண் வந்து மஞ்சரியை மார்க் பண்ணுறது, மஞ்சரி வந்து அருணை மார்க் பண்ணுறது, அவங்களுக்குள்ள என்ன பிரச்சனை அப்படின்றத அதை ஹேண்டில் பண்ணுவாங்க. ஸோ கண்டிப்பாக அந்த ஒரு இஷ்யூ இருக்கும். அடுத்து ஜெஃபுக்கு சாச்சனா அந்த 100 இது போட சொன்னது, ராணியாக இருந்து போட சொல்லலாம், உங்களுக்கு வேணாம் வேணாம்னு சொல்லியிருக்க வேண்டியதான் அப்படின்ற மாதிரி ஜெஃபுக்கு சொல்லி அதை முடிச்சுடுவார்னு நினைக்கிறேன். இந்த ரெண்டு ஒரு விஷயம் மிக முக்கியமான விஷயம். அப்புறம் வந்து மஞ்சரியுடைய கேப்டன்சி 3 ஸ்டார்கள் வந்து பிடுங்க இருந்துச்சு, 2 1 பிடுங்கப்பட்டது, இன்னும் 2 ஏன் பிடுங்கலை?
ஏற்கனவே போன வட்டம் வந்து கேப்டன்ஷிப்பாக இருந்த அருணுக்கும் வந்து 2 தான் வந்து கொடுக்குறாங்க. இந்த வட்டம் மஞ்சரிக்கு வந்து வாய்ப்பு கிடைத்தும் அவங்க சில நேரங்களில் நல்ல வாய்ப்பு வந்து இருந்துச்சு, கேப்டன்சி வந்து சரியில்லைன்னு சொல்லிட்டு அவங்க பிடுங்கியிருக்கலாம். உதாரணத்துக்கு சொல்லணும்னா அவங்க கேப்டனா இல்லை மந்திரியா இல்லை படைத்தளபதியா என்னன்னே தெரியாமல் ஒரு கன்ஃபியூஷன் ஸ்டேஜில் இருந்தாங்கல்ல, அப்போல்லாம் வந்து பிடுங்கி விட்டுருக்கலாம். ஸோ கேர்ள்ஸ் அண்ட் பாய்ஸ் நல்லா வந்து விட்டுட்டீங்க. ஸோ மஞ்சரியை கிழித்து எரியணும் விஜய் சேதுபதி அவர்கள்னா மஞ்சரியோட கேப்டன்சி ரொம்ப பயஸ்டாக இருந்துச்சு, கேர்ள்ஸுக்கு ரொம்ப ஃபேவரபுளாக இருந்துச்சு, ஒரு கேப்டனாக அவர்கள் வந்து செயல்படவில்லை அப்படின்றத ஆணித்தரமாக விஜய் சேதுபதி அவர்கள் அடித்து பேசுவாரா அப்படிங்கிறது இப்போ ஒரு கேள்வியாக இருக்குது. அப்புறம் ஜெஃப் ரூல் பிரேக் பண்ணது, அவர் வந்து சமைச்சு சௌந்தர்யாக்கு எல்லாம் கொடுத்தது, ப்ளஸ் நிறைய பேர் நைட் ஆனால் ரூல்ஸ் வந்து பிரேக் பண்ணுறது, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. அதையும் விஜய் சேதுபதி அவர்கள் அட்ரஸ் பண்ணுவார் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த லாஸ்ட் பட் not least கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சாச்சனாவுடைய கண்டென்ட். ஸோ சாச்சனா வந்து சனிக்கிழமை நீங்கள் வந்து பார்த்துக்கலாம் வாங்க அப்படின்ற மாதிரி சௌந்தர்யா ரோஸ்ட் ஒன்று பண்ணாங்கல்ல, அந்த கண்டென்ட்டை எடுத்துகிட்டு சொல்கிறாங்க, நான் உன்னை எப்படி எக்ஸ்போஸ் பண்ணுவோம் அங்கே பண்ணுறேன், சனிக்கிழமை இருக்குது உங்களுக்கு அப்படின்றாங்க. நம்ம சொல்லுவோம்ல ஸ்கூலில் சின்ன பசங்களாம் சொல்லுவாங்க, எங்கள் அப்பா வரணும் நான் சொல்கிறேன் அப்படின்ட்டு. அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சாச்சனா வந்து எங்கள் அப்பா வரணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மேபி அவர் சாச்சனாக்கு அப்பா வர போகிறாரா இல்லை கண்டஸ்டன்ஸுக்கு ஃபேர் இல்லாமல் ஒரு தீர்ப்பு வந்து வழங்க போகிறாரா அன்ஃபேராக இல்லாமல் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்வி. ஏன்னா சாச்சனாவுடைய திமிரு ரொம்ப நாளுக்கு நாள் அதிகமாயிருச்சு. ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்க வந்து ரொம்ப பேசிகிட்டே இருக்காங்க. அவங்கள அடக்கி ஒரு அடிச்சிருந்தா இப்போ இந்த அளவு பேசியிருக்க மாட்டாங்க. ஸோ விஜய் சேதுபதி இந்த வாரம் அதை செய்வாரா அப்படின்ற மில்லியன் டாலர் கொஸ்டின் செய்யணும், வெளுத்து வாங்கியிருக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு கணிப்பு. உங்களுடைய கருத்துக்கு சொல்ல மீண்டும் சந்திப்போம். Good bye.